Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அற்புதமான காணொலியில நம்ம பார்க்க போகிறது தினப்பலன்கள், மேஷம் முதல் மீனம் வரை. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் தினப்பலனை பார்க்கறதுனால இதில் வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் செய்ய செய்ய நிறைய பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். அதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். ஒரு பெரிய ஒரு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணுங்கிற ஒரு வேகம் கிடைக்கும். இப்போ இந்த தினப்பலனில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். இருபத்தி நாலு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் ஏழாம் நாள், தட்சிணாயன புண்ணிய காலம், சுக்லபக்ஷம் அதாவது வளர்பிறை சுபமுகூர்த்தம், சமநோக்கு நாள், ஐக்கிய நாடுகள் தினம், உலக போலியோ தினம், உலக தகவல் வளர்ச்சி தினம். நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு பதினைந்து மணி முதல் ஒன்று பதினைந்து மணி வரை, மாலை நாலு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நாலு முப்பது மணி வரை. இந்த ரெண்டு நேரத்தையும் சுபகாரியங்களுக்கு விளக்கிடுங்கோ, சரியா? என்ன எந்த காரியமும் பண்ணப்படாது, நல்ல காரியமும் எதுவும் பண்ணப்படாது. மற்றபடி சாதாரணமாக அப்படி ஆஃபீஸ் போகணும், அதெல்லாம் தாராளமாக செய்யலாம், ஒன்றும் கிளேசமெல்லாம் பார்க்க வேண்டாம், புரியுறதா? அடுத்தபடியாக இன்றைக்கி குளிகைன்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஏழரை மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தில் இந்த அசுப காரியங்கள் மற்றபடி இதெல்லாம் பண்ணப்படாது. பூஜை, ஸ்லோகங்கள் இதெல்லாம் சொல்கிறது ரொம்ப விசேஷம். சூலம் மேற்கு, அதற்கு பரிகாரம் வெள்ளம். அதாவது இன்றைக்கி வெஸ்ட் சைடு மேற்கு ச பக்கம் பிரயாணம் பண்ணப்படாது. வேறு வழியில் நம்ம போய் தானே ஆகணும். ஏதாவது ஒரு விஷயம் அப்படின்னா அதுக்காக போகாமல் இருக்க முடியுமா? ஒத்தி வைக்க முடியுமா? அதனால் நம்ம முன்னோர்கள் சொன்னபடி கொஞ்சம் பரிகாரமாக வெல்லம் ஜாக்கரி சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான பயண வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். துலாம் லக்னம், இருப்பு நாலு நாழிகை. சூரிய உதயம் காலை ஆறு மணி இரண்டு நிமிடத்திற்கு. கரணன் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. திதி இன்று இரவு பதினொன்று நாற்பத்தி ஒன்பது மணி வரை திருத்தியை, அதன் பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று அதிகாலை நாலு முப்பத்தி ஆறு மணி வரை விஷாகம், அதன் பின்பு அனுஷம். நாமயோகம் இன்று அதிகாலை நாலு நாற்பத்தி இரண்டு மணி வரை ஆயுஷ்மான், அதன் பின்பு சௌபாகியம். கரணம் இன்று காலை பத்து நாற்பத்தி ஏழு மணி வரை தைத்துலம், அதன் பின்பு இரவு பதினொன்று நாற்பத்தி ஒன்பது மணி வரை கரஜை, அதன் பின்பு வணிஜை. அமிர்தாதி யோகம் இன்று நாள் முழுவதும் சிறப்பான சித்த யோகம். சந்திராசிரம நட்சத்திரங்கள் இன்று அதிகாலை நாலு முப்பத்தி ஆறு மணி வரை ரேவதி, அதன் பின்பு அஸ்வினி. இந்த ரேவதி அஸ்வினி ஆகிய இரு நட்சத்திரங்களில் பிறந்த நமது ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கரை எடுத்துக்கொள்வது நல்லது. இன்னைக்கு வெள்ளிக்கிழமைங்கிறதுனால கண்டிப்பாக அம்பாள் வழிபாடு பேரானந்தம் தரும். அதேமாதிரி பன்னிரெண்டு ராசிக்காராலும் புற்றுக்கோயில் போயிட்டு வாங்கோ, சரியா? இந்த ராகு கேது பிரீத்தி செஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் புற்றுக்கோயில் போயிட்டு அம்பாளையும் நாகர் வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. அற்புதமான பலாபலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக இன்றைக்கி நவ கிரகங்களில் உள்ள களத்திரக்காரகர், சந்தோஷக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய குரு பகவானை வெண்மையான மலர்களால் நீங்கள் வழிபாடு செய்வது உச்சிதம். அதேமாதிரி நெய் தீபம் போட்டு வாங்கோ, அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். இன்றைய நவநாயகர்களின் கிரக நிலைகள்: கடகராசியில் குரு, சிம்ம ராசியில் கேது, கன்னி ராசியில் சுக்கிரன், துலாம் ராசியில் சூரியன், புதன் மற்றும் செவ்வாய், விருச்சிக ராசியில் சந்திரன், கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி அற்புதமான சஞ்சாரத்தை மேற்கொள்கிறார்கள். அன்பான மேஷராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு முதல்ல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். ஏன்னா சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம் இருக்குன்னாலே நான் எல்லாருக்குமே எச்சரிக்கையாக தான் சொல்லுவேன், பயப்படுற மாதிரி சொல்ல மாட்டேன். நம்ம கவனமாக இருந்தால் எல்லாத்துலேயுமே வெற்றி, கரெக்டாக? இப்போ உத்தியோகத்தில் மற்றவங்க எப்படி நடந்துக்கிட்டாலும் பரவாயில்ல, நம்ம கரெக்டாக நடந்துட்டோம்னா எந்த வித பிரச்சனையும் இருக்காது. அதே சமயம் மற்றவங்கக்கிட்ட அனாவசியமான தர்க்கம், அனாவசியமான பேச்சுக்கள் இதெல்லாம் தேவையில்லை. இன்றைக்கி அவ இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. தொழில் வியாபாரத்தில் சில பிரச்சனைகள்லாம் இருக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு வர வேண்டிய தொகை இன்றைக்கி வராமல் போகலாம், அதனால் உங்களுக்கு ஒரு எரிச்சல் வரலாம். ஏன்னா நீங்கள் ஒரு பிளான் பண்ணியிருப்பீங்க, அந்த பிளானிங் அப்படின்றதெல்லாம் அதெல்லாம் கொஞ்சம் ஒரு என்ன காலதாமதமாகும். அப்படிங்கிறனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மற்றபடி உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப சிறப்பு அக்கறை எடுத்துக்கோங்க. இன்றைக்கி மேஷராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு, அதாவது உங்கள் பையில் வச்சு பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும் சந்திராஷ்டமம் இருந்தாலும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க வேண்டியதும் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து மற்றும் ஏழு. எனது அன்பான ரிஷபராசி நேயர்களே, இன்றைக்கி இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு கலகலப்பான நாள்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இன்றைக்கி கலத்திரஸ்தானம் அப்படிங்கிற ஏழாம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கார். அதனால் அதுவும் குருவோட ஐந்தாம் பார்வையை வாங்கிட்டு இருக்கார். ஸோ அற்புதமான ஒரு நாள். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள்லாம் குறையும், தம்பதிக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கும், விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவர் ஆதரவாக இருப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அதேபோல் உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் நீங்கள் நினைத்த காரியங்களை அற்புதமாக சாதித்துக் கொள்ளலாம். நீங்கள் ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வேப்பிலை எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க உங்கள் பையில். அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீலம். வணங்க வேண்டியதும் எம்பெருமான், வணங்க வேண்டியதும் துர்க்கை அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று மற்றும் ஐந்து.
எனது அன்பான மிதுன ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா கொஞ்சம் பரபரப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா பகைருண ரோகஸ்தானம் அப்படிங்கிற ஆறாம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக குரு பகவானின் பார்வையை பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். எடுத்த காரியங்கள்ல உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். இன்னைக்கு தொழில் வியாபாரத்தில் ரொம்ப கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதெல்லாம் பிடிச்சிக்கணும், புரியுறதா? அதேமாரி உத்தியோகத்தில் நீங்கள் நினச்ச காரியங்கள்லாம் அற்புதமாக சாதிச்சுக்கலாம். இன்னும் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கலாம் உறவினர்களின் திடீர் வருகையால். இன்றைக்கி மிதுன ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து உங்கள் பேக்கில், அதாவது உங்கள் பையில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க விடுவோம் வாராகி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் நான்கு. எனது அன்பான கடகராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக குரு பகவானின் பார்வை பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் இன்னைக்கு அற்புதமாக இருக்கும். குழந்தைகள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பா. அந்த சந்தோஷத்தை பார்த்து உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி இன்றைக்கி அக்கம் பக்கத்தினர்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருக்கிறது மனசுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அதேமாதிரி இந்த வீண் வித விதண்டாவாதம் இதெல்லாம் இன்றைக்கி இருக்காது. அதனால ஒரு சந்தோஷம் இருக்கும், மனசில் ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக இன்றைக்கி எடுக்கிற காரியங்களில் ஒரு சந்தோஷம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இன்றைக்கி இந்த உத்தியோகத்தில் இருக்கிற வாழ்க்கை வேலை பளு குறையும். தொழில் வியாபாரம் கண்டிப்பாக ரொம்ப நல்லபடியாக நடக்கும். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இன்றைக்கி அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு கண்டிப்பாக வருமானம் வரலையே நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு வருமானம் இன்றைக்கி கண்டிப்பாக வந்து சேரும். இன்றைக்கி இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு குழந்தைகளின் முன்னேற்றம் வியக்க வைக்கும். இன்றைக்கி கடகராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க விடுவோம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் நாலு மற்றும் ஆறு. எனது அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு நாள். ஏன்னா சுகஸ்தானம் அப்படிங்கிற நாலாம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருந்துட்டு குரு பகவானின் பார்வையை பெறுகிறார். ஏன்னா இது கேந்திரஸ்தானம். கேந்திரஸ்தானம் ரொம்ப விசேஷம். அதில் இந்த சந்திர பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கிறது ரொம்ப விசேஷம், ரொம்ப அற்புதம். அதுவும் வளர்பிறை சந்திரன் எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறது. உத்தியோகத்தில் ரொம்ப நாள் சில விஷயங்களில் உங்களுக்கு ஒரு சுணக்கம் இருந்தது. அந்த சுணக்கமெல்லாம் மாறி நல்லபடியான ஒரு முன்னேற்றம். தொழில் வியாபாரத்தில் ஒரு அபிவிருத்தியான மேன்மை கண்டிப்பாக வரும். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உறவினர்கள் திடீர் வருகை தந்து மனதை மகிழ்விப்பார்கள். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வார்கள். அதே போல் இன்னைக்கு சிம்மராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் அருகம்புல் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பலவண்ணம். வணங்க விடுவோம் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று மற்றும் ஒன்பது.
எனது அன்பான கன்னிராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு தைரியம் மிகு மிகுந்து அற்புதமாக முன்னேற்றக்கூடிய ஒரு நாள். ஏன் அப்படின்னா இன்னைக்கு சகாயஸ்தானம் அப்படிங்கிற மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கார். அதுவும் நேராக குரு பகவானின் ஐந்தாம் பார்வையை பெறுகிறார். கடகத்தில் அதிசாரமாக குரு பகவான் உட்காந்துட்டு இந்த விருச்சிக ராசியை பார்த்துட்டு இருக்கார். ரொம்ப அற்புதம். இன்னைக்கு இன்னைக்கு உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பா. அதேமாரி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இன்னைக்கு சூப்பரான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு கண்டிப்பாக வருமானம் வந்து சேர்ந்துறத கொஞ்சம் தடையெல்லாம் இருந்தது, அதெல்லாம் விலகும். இன்னைக்கு உத்தியோகத்தில் ஒரு மேன்மையான போக்கு கண்டிப்பாக இருக்கும். தொழில் வியாபாரம் திடீர் திருப்பமாக அற்புதமாக நடைபெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அரசியல்வாதிகள் அப்படிங்கும்போது இன்றைக்கி மேடை பேச்சுக்கள் எல்லாம் ரொம்ப ஜொலிப்பார்கள். இன்றைக்கி படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். இன்றைக்கி கன்னிராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டு இரண்டு ஏலக்காய் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க வேண்டியதும் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று மற்றும் ஐந்து. எனது அன்பான துலாம் ராசி நேர்களே, இன்னைக்கே நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு ரொம்ப அற்புதமான ஒரு நாள். ஏன்னா தன வாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் உட்காந்துட்டு குரு பகவானின் ஐந்தாம் பார்வையை பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இன்னைக்கு கண்டிப்பாக ஒரு பொருளாதார முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. ரொம்ப நாளாக வரலையே நினச்சி கவலைப்பட்ட அந்த பணவரவு இன்னைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பியதை சாதிச்சுக்கலாம். நீங்கள் வைக்கிறது தான் சட்டம். அதேமாரி தொழில் வியாபாரம் ரொம்ப அற்புதமாக முன்னேறும். அதேமாரி நீங்கள் எதிர்பார்த்த அந்த வங்கி கடன் உதவி, தனியார் கடன் உதவியெல்லாம் இன்றைக்கி வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆர்டர்ஸ் வரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு ஆர்டர்ஸ் வந்து ஒரு தொழிலை அபிவிருத்தி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்குங்க. இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் அப்படிங்கும்போது சந்தோஷ வானில் சிறகடித்து செல்ல வாய்ப்புகள் தேடி வரும். இன்றைக்கி துலாம் ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டு ரெண்டு கல்கண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க வேண்டியது மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று மற்றும் ஐந்து. எனது அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? கொஞ்சம் கவனமாக இருந்தால் போகிறோம். கொஞ்சம் ஏன் அப்படின்னா ஜென்மராசியில் சந்திர பகவான், ஜென்மராசியில் சந்திர பகவான் இருந்தாலே சந்தோஷமும் இருக்கும், சில நேரங்களில் கொஞ்சம் மனசலிப்பு இதெல்லாம் இருக்கும். ஆனால் என்ன மனோக்காரகன் இல்லையா, இந்த மனோக்காரகன் நம்ம மனசு எப்போவுமே அலபாஞ்சுட்டே இருக்கும். எல்லாருக்குமே நம்ம ஒன்று பேசிகிட்டு இருப்போம், ஒன்று நினச்சிட்டு இருப்போம், கரெக்டாக. அதேமாரி கேட்குறவாளும் அப்படி தான், அவள் நம்மளை கேட்குறான்னு நினச்சிட்டு இருப்போம், ஆனால் அவள் ஒன்று நினச்சிட்டு இருப்பாள். அந்த மாதிரி மனோக்காரகன் ஜென்மராசியில் இருந்தாலே கொஞ்சம் அப்படியே டபுள் கேமாக தான் இருக்கும். ஆனாலும் குருவோட பார்வையை வாங்குறாருங்கனால குருச்சந்திர யோகம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கிறது. உத்தியோகத்தில் பொறுமையாக வேலை செய்வேல். அதுமாரி தொழில் வியாபாரமும் பரவாயில்லைங்கிற மாதிரி நல்லபடியாக முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்குள்ள அந்த பெண்களுக்கெல்லாம் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் வீண் அலைச்சலை தவிர்ப்பது உச்சிதம். இன்றைக்கி விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் ஒரே ஒரு ஸ்பூன் தேன் சாப்பிட்டு போயிடுங்க, ஹனி. அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க விடுவோம் காலபைரவர். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் ஆறு.
எனது அன்பான தனுசு ராசி நேயர்களே, இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? சூப்பரான நாள். செலவு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். அயனசயன போகஸ்தானம் அப்படிங்கிற பன்னிரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் அதிக அற்புதமாக இருக்கிறதுனால உங்களோட நினைச்ச காரியங்களை நான் சாதிச்சுக்கலாம். திடீர் செலவுகளை சந்திக்க நேரிடலாம். அது எந்த மாதிரியான ஒரு செலவு இருக்கும்? ஏதாவது ஒரு செலவு, இன்னும் குழந்தைகளோட கல்வி செலவு, இல்லைன்னா திடீர்னு பயண செலவு, இல்லைன்னா ஆன்மீக சுற்றுலா, இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்றைக்கி வீடு மனை வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும் என்றாலும் கவனம் அவசியம். மற்றபடி உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய இடமாற்றம் கிடைக்கலாம். தொழில் வியாபாரம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஒரு அபிவிருத்தி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வரும். இன்றைக்கி படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான உற்சாகம் அதிகமாக இருக்கும். அதனாலே நல்லா படிப்ப இந்த குழந்தைகள்லாம் இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகள், அந்த பெண்மணிகள்லாம் ரொம்ப அற்புதமாக செயலாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு. பரபரப்பாக இருப்பேள், பம்பரமாக சுத்துவேல், ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதேமாதிரி இந்த தனுசு ராசியை சேர்ந்த அன்பர்கள் இன்றைக்கி வெளியில் கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க வேண்டியதும் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் நாலு மற்றும் ஒன்பது. எனது அன்பான மகர ராசி நேயர்களே, இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் எப்படின்னு சொல்றதுங்க, சூப்பரான ஒரு நாளுங்க. ரொம்ப நாளாக சில பிரச்சனைகளில் சிக்கி தவித்த நீங்கள் இப்போ ரொம்ப அற்புதமாக வெளியில் வரக்கூடிய ஒரு நாள். பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சந்திர பகவான் தனது ஐந்தாம் பார்வையை செலுத்துகிறார். உங்கள் ஜென்மராசியில் ஏழாம் பார்வையை செலுத்துகிறார். அப்புறம் என்ன சுவாமி, சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு சந்தோஷத்தை சந்தோஷமாக எடுத்துக்கோங்க, சரியா? உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய சில காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத திருப்பங்கள் உண்டாகும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் அதி உற்சாகமாக காணப்படுவார்கள். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவர் ஆதரவாக இருப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். இன்னைக்கு மகர ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் விபூதியை பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க விடுவோம் ஆஞ்சநேய சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு மற்றும் எட்டு. எனது அன்பான கும்பராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? பரபரப்பாக இருக்கக்கூடிய நாள். ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற பத்தாம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருந்துட்டு குரு பகவானின் ஐந்தாம் பார்வையை பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். ஏற்கனவே பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான் ஏழாம் பார்வையை விட்டுன்னு இருக்கார். செலவு அதிகமாக இருக்குது. ஆனால் அதை சமா இந்த செலவை ஈடுகட்டக்கூடிய ஒரு வருமானத்தை அப்படியே ரெண்டாம் இடத்துல ஒன்பதாம் பார்வையாக விட்டுன்னு இருக்கார். அதனாலேயே வருமானமும் வந்துட்டுருக்கு, செலவும் வந்துட்டுருக்கு. சரி, பரவாயில்லை. இன்றைக்கி சந்தோஷமான ஒரு நாள். உத்தியோகத்தில் கொஞ்சம் பரபரப்பாக இருப்பேள். ஏன்னா வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுமாதிரி தொழில் வியாபாரத்துலேயும் கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் வந்த வண்ணமாக இருப்பதால் பொறுப்பாக செயல்படுவீர்கள். இன்றைக்கி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் கிடைத்து மகிழக்கூடிய ஒரு நாள். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். இன்னைக்கு கும்பராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு சாக்லேட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சுட்டு போயிடுங்க. வரும்போது அந்த ரெண்டு சாக்லேட்டை சாப்பிட்ருங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு கொடுத்துருங்க, இல்லை எந்த குழந்தைகளுக்கு வேணாலும் கொடுத்துருங்க. சரியா? இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க வேண்டியதும் ஸ்ரீதேவி கருமாரியம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து மற்றும் ஏழு.
எனது அன்பான மீனராசி நேயர்களே, இன்றைக்கி இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனசில் இருந்த கவலைகள்லாம் குறையக்கூடிய ஒரு நாள். ஏன்னா சந்திராஷ்டமம் போயிடுது, சந்திராஷ்டமம் போயிடுதுனாலே சந்தோஷம்தான். ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துக்கு இந்த சந்திர பகவான் வந்துட்டார். வந்ததிலிருந்து அதுவும் குரு பகவான் பார்வையை வர வாங்கிக்கிறார். அற்புதமான ஒரு தைரியம் உங்களுக்கு கிடைக்கும். எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். தந்தையார் ஆதரவாக இருப்பார். அதேமாதிரி உத்தியோகத்தில் உங்களோட வேலை பளு கண்டிப்பாக குறையுங்க. தொழில் வியாபாரத்தில் அந்த பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக அப்படியே அந்த சூரியனை கண்ட பனித்துள்ளி போல் மறையக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்றைக்கி கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைக்கி இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். இருந்து வந்த மருத்துவ வசதி மருத்துவ செலவுகள் குறையும். அதே மேலும் மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியிலிருந்து வந்த குழப்பங்கள் அகலும். இன்னைக்கு மீனராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது பச்சை கற்பூரம் ஒரே ஒரு பிட்டு எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க வேண்டியது குரு தட்சிணாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் எட்டு.